Thaiveedu, July 2025. வோல்றர் சலெசின் அரசியல் படங்கள் I am still here-ஐ முன்வைத்து. எழுதியவர் ரதன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பிரேசிலின் இராணுவ ஆட்சி 1964 முதல் 1985 வரை. 1961 செப்டம்பர் 8 பிரேசிலின் ஜனாதிபதியாக ஜுவா குலாட் பதவியேற்றார். இவர் இடதுசாரி கருத்தியலை கொண்டிருந்தார். இவரின் பின்னர் 2003 மற்றொரு இடதுசாரி அதிபரானார். இந்த தேர்தலில் இடதுசாரி தலைவர் ஜியோ குலாட் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக இவரை எதிர்த்த வலதுசாரி கும்பலுக்கு இரு புத்திஜீவி நிறுவனங்கள் நிதியளித்தன. ஆராய்ச்சி மற்றும் சமூக ஆய்வுகள் நிறுவனம் மற்றும் பிரேசிலிய ஜனநாயக நடவடிக்கை நிறுவனம் ஆகிய நிறுவனங்களே அவை. தென் அமெரிக்காவில் இடதுசாரிகள் ஆட்சி அமைக்கக்கூடாது என்பதற்காக ஜோன் எஃப் கென்னடியின் உத்தரவின் பேரில் டேவிட் ராக்ஃபெல்லரின் உதவியுடன் இந்த நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. இதற்கு அமெரிக்க தொழிலதிபர்கள் பெருமளவு நிதியளித்தனர். ஜியோ குலாட் சீனாவுடனும் சோவியத் ஒன்றியத்துடனும் நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்தினார். இவரை அப்போதைய அமெரிக்க சட்ட அமைச்சர் Robert Kennedy Brazilian Jimmy Hoffa என்று அழைத்தார். ஜிம்மி ஹோஃபா அமெரிக்க தொழிற்சங்க தலைவராவார். பொதுவாகவே அமெரிக்கா மத்திய மற்றும் தென் அமெரிக்காவில் இடதுசாரி தலைவர்களை வரவேற்பதில்லை. அதுவும் நாட்டின் ஜனாதிபதிகளின் மீது அமெரிக்காவுக்கு அச்சம் அதிகம். ஜோ குலாட் மீதும் அவர்கள் அச்சம் கொண்டனர். ஆபரேஷன் பிரதர் சாம் என்பது அமெரிக்காவின் பிரேசில் மீதான நடவடிக்கையாகும். இராணுவ புரட்சிக்கான ஆயுதங்களை இத்திட்டம் மூலம் அமெரிக்கா குலாட் எதிர்ப்பாளர்களுக்கு வழங்கியது. அமெரிக்க மொழியில் ரெஜிம் சேஞ்ச் என்பது இயல்பாகவே நடைபெற்றது. 1964 ஏப்ரல் 1 நாளன்று இராணுவ சதி மூலம் ஜியோ குலாட்டை பதவியில் இருந்து அமெரிக்கா வெளியேற்றியது. இராணுவ அதிகாரி கஸ்டலோ பிராங்கோ ஜனாதிபதியாக பதவியேற்றார். 1985 இராணுவ ஆட்சி முடிவுக்கு வரும் வரை 6 இராணுவ அதிகாரிகள் ஜனாதிபதியாக பதவி வகித்துள்ளனர். USAID, உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் போன்றவற்றினூடாக பிரேசில் பல கோடி நிதி உதவியை பெற்றது. 1964 முதல் 70 வரையிலான காலப்பகுதியில் அமெரிக்கா அதிகளவு நிதியை பிரேசிலுக்கே வழங்கியது. வழமையான இராணுவ ஆட்சியில் நடைபெறுவது போல மக்களின் அன்றாட நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட்டன. பல்கலைக்கழகங்கள் கண்காணிக்கப்பட்டன. அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இராணுவ ஆட்சி எதிர்ப்பாளர்கள் காணாமற் போயினர். ஊடகங்கள் தணிக்கை செய்யப்பட்டன. இக்காலகட்டத்தில் 434 அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். சுமார் 20,000 பேர் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டனர். லத்தீன் அமெரிக்க நாடுகளில் அதிக காலம் இராணுவ ஆட்சி இடம்பெற்ற நாடு பிரேசில் ஆகும்.
பிரேசில் போன்ற லத்தீன் அமெரிக்க மற்றும் மத்திய வட அமெரிக்க நாடுகள் முதலில் பூர்வீக குடிகளை அழித்து அவர்களின் நிலத்தில் தோன்றிய நாடுகளாகும். நீண்ட காலமாக இந்நாடுகள் ஐரோப்பிய நாடுகளின் காலனித்துவ நாடுகளாகவே இருந்து வந்தன. ஐரோப்பியரே பெருமளவாக இந்த நாடுகளில் வாழ்கின்றனர். இவர்கள் தங்களது தாய் மண்ணிலிருந்து சுதந்திரம் பெற்றவர்களாக உள்ளனர். இவர்களிடம் இரு வித மனோபாவங்கள் உள்ளன. ஒன்று பூர்வீக குடிகளுக்கு எதிரானது, இரண்டாவது தங்களது தாய் மண் ஆட்சியாளர்களுக்கு எதிரான காலனித்துவ கருத்தியலுக்கு எதிரான கருத்தியல் என்பனவாகும். சினிமா நோவோ. பிரேசிலின் இராணுவ ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் பிரேசிலின் சினிமா உலகில் ஒரு புதிய முறை சினிமா அறிமுகமாகியது. பிரெஞ்சு நியூவேவ் மற்றும் இத்தாலியன் நவ யதார்த்தவாத சினிமா முறையை ஒத்த சினிமா நோவோ பிரேசிலில் அறிமுகமாகிறது. வன்முறை என்பது பட்டினியால் வாடுவோருக்கு இயல்பான நடத்தை என்பதை சினிமா நோவோ வெளிப்படுத்துகிறது. சினிமா நோவோ வன்முறையின் அழகியல் பழமையானது அல்ல, புரட்சிகரமானது என்று கற்பிக்கிறது. வன்முறை தோன்றும் அந்த கணமானது குடியேற்றவாசிகள் காலனித்துவத்தின் இருத்தலை உணர்ந்து கொள்ளும் கணமாகும். வன்முறையை குடியேற்றவாதி எதிர்கொள்ளும் பொழுதே சுரண்டலின் வலிமையையும் பயங்கரவாதத்தையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆயுதம் ஏந்தாதவரை குடியேற்றவாசிகள் அடிமையாகவே இருப்பார்கள். பொதுவாக கூறுவார்கள், முதலாவது போலீஸ் கொல்லப்பட்ட போதே பிரான்ஸ் அல்ஜீரியர்களின் பலத்தை தெரிந்து கொண்டார்கள். அறத்தின் அடிப்படையில் வன்முறை வெறுப்பால் நிறைந்ததல்ல. வன்முறை மீதான விருப்பு என்பது வன்முறையை போன்று கொடூரமானது. ஏனெனில் அது மன நிறைவு அல்லது சிந்தனையில் இருந்து உருவாகும் அன்பு அல்ல, மாறாக செயற்பாட்டு மற்றும் மாற்றத்தின் மீதான அன்பு. சினிமா நோவோ என்பது நமது சிந்தனையை தெளிவுபடுத்தி பசியின் பலவீனப்படுத்தும் மயக்கத்தில் இருந்து நம்மை விடுவிக்கும் தொடர்ச்சியான ஆய்வு செயல்முறையாகும். பொருளாதார சுரண்டல், கலாசார ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக இருத்தல் அவசியம். மரபு ரீதியான படங்கள் வலதுசாரி படங்களாகவும் மக்களின் சமூகத்தின் பிரச்சனைகள் பற்றிய கவனம் எதுவுமின்றி கவர்ச்சியையும் முதலீடு செய்து உருவாக்கப்பட்டன. சினிமா நோவோ அல்லது புதிய சினிமா குறைந்த முதலீட்டில் புதிய நடிகர்களுடன் அல்லது தொழில்முறை நடிகர்கள் அல்லாதவர்களுடன் தயாரிக்கப்பட்டன. புத்திஜீவிகளும் கல்விமான்களும் இந்த படங்களை வரவேற்றனர். நுகர்வு கலாசாரத்துக்கு எதிரான பங்கேற்பு கலாசாரத்தை மாற்றீடு செய்தன புதிய சினிமா இயக்க படங்கள். வர்க்க முரண் நிலைகள், வறுமை போன்றவற்றின் பின்னால் உள்ள நுண்ணிய அரசியல் நிலைகளை இப்படங்கள் வெளிப்படுத்தின, அறிமுகப்படுத்தின. இவ்வியக்க காலப்பகுதியை மூன்று காலகட்டங்களாக பிரிக்கலாம். முதலாவது 1960-64க்கு உட்பட்ட காலம். இரண்டாவது 1964-68க்கு உட்பட்ட காலம். மூன்றாவது 1968-72க்கு உட்பட்ட காலம்.
முதலாவது காலப்பகுதியில் ஊழ்வலி கோட்பாடு, உள்ளொடுக்கவாதம் போன்றன எவ்வாறு தொழிலாளர்களை பாதிக்கின்றது என்பதனை இக்கால படங்கள் வெளிப்படுத்தின. பிரேசிலின் இருண்ட மூலைகளை இப்படங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தன. விவரண திரைப்பட பாணியை இப்படங்களில் காணலாம். திரைப்பட மொழியில் அதிக கவனம் செலுத்தப்படவில்லை. கருப்பு வெள்ளை படங்களே அதிகம் வெளிவந்தன. 1964 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஜியோ குலாட் இராணுவ சதியால் வெளியேற்றப்படுகின்றார். எனவே இரண்டாவது காலப்பகுதியில் வெளிவந்த படங்கள் இராணுவ ஆட்சிக்கு எதிரானதாகவும் மனித உரிமை மீறல்களை கண்டித்தும் வெளிவந்தன. இக்காலத்தில் ஜனநாயகத்துக்கும் மனித உரிமைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டமையால் மக்களின் பொருளாதார பிரச்சினைகளில் படைப்பாளிகள் கவனம் செலுத்தவில்லை. புத்திஜீவிகளும் பொருளாதார பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. 1968 பின்னர் வெளிவந்த படங்கள் மனித உரிமை மீறல்கள், ஜனநாயக உரிமைகள், பொருளாதார பிரச்சினைகள், ஒடுக்குமுறைகள், அரசாத்து மீறல்கள் போன்ற அனைத்திலும் கவனம் செலுத்தின. பட்டினி என்பதனை ஒரு பொருளாதார வீழ்ச்சியின் அறிகுறியாக வெளிப்படுத்தாமல் அதனால் மக்கள் சந்திக்கப் போகும் பிரச்சினைகளை வெளிப்படுத்துகின்றன சினிமா நோவோ படங்கள். இது மற்ற உலக படங்களில் இருந்து வேறுபடுகிறது. இப்படங்கள் பிரேசிலின் பூர்வீக இசை மற்றும் கலாசார பாரம்பரியங்களை வெளிப்படுத்தின. போர்த்துகீசிய நாவல்களை படமாக்கின. The Conspirators, Pindorama, How Tasty Was My Little Frenchman, Of Gods and the Undead, A Very Crazy Asylum, The Inheritors, Plantation Boy, The Priest and the Girl, Black God, White Devil போன்ற பல முக்கிய படங்கள் வெளியாகியுள்ளன. இவற்றுள் பெரும்பாலான படங்களை இணையத்தில் பார்க்கலாம். சினிமா நோவு அலையில் தோன்றிய முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர் வால்டர் சாலெஸ். இவர் 1956 ஆண்டு ரியோவில் பிறந்தார். இவரது தந்தையார் வால்டர் மொரியாரா சாலெஸ் ஓர் அரசியல்வாதி, வங்கியியலாளர். பிரேசிலின் வங்கி முறையில் பல சீர்திருத்தங்களை செய்திருந்தார். பிரேசில் வங்கி முறைகளின் தந்தை என்றும் குறிப்பிடலாம். முன்னாள் திரைசேரி அமைச்சர், முன்னாள் பிரேசிலின் அமெரிக்க தூதுவர். வால்டர் சலேஸ் தனது இளமை காலத்தில் பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய அமெரிக்காவில் வாழ்ந்தார். தனது 15வது வயதிலேயே பிரேசிலுக்கு திரும்பினார். சலேஸின் ஒரு சகோதரர் ஜோஆ விவரண திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர். மற்றைய சகோதரர் பெட்ரோ தந்தையைப் போன்றே வங்கியியலாளர். வால்டர் சாலேஸ் தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் திரைப்படவியல் கற்றிருந்தார். ஆரம்பத்தில் விவரண திரைப்படங்களிலேயே அதிக ஆர்வம் கொண்டு பல விவரண திரைப்படங்களை இயக்கியிருந்தார். 10 ஆண்டுகளுக்கு பின்னரே திரைப்படங்களை இயக்கத் தொடங்கினார். வால்டர் சாலேஸ் பல படங்களை இயக்கியிருந்தாலும் அவரது 3 படங்கள் குறிப்பிடத்தக்கவை. பலரும் இப்படங்களை அறிந்திருப்பார்கள். 1998 இயக்கிய சென்ட்ரல் ஸ்டேஷன், 2004 இயக்கிய மோட்டார் சைக்கிள் டயரிஸ், 2012 இயக்கிய ஒன் the road ஆகிய படங்கள் இவரது முக்கிய படங்களாகும். உலகெங்கும் உரையாடப்பட்ட பார்க்கப்பட்ட படமான சிட்டி ஆஃப் கோட் படத்தின் தயாரிப்பாளரும் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Central station. Dora என்ற பெண் ரியோ மத்திய புகையிரத நிலையம் முன் அமர்ந்து அங்கு வருவோருக்கு கடிதம் எழுதி கொடுத்து சம்பாதிக்கின்றார். ஒரு நாள் ஒரு தாயும் மகனும் கடிதம் எழுத வருகிறார்கள். கடிதம் எழுதிய பின்னர் ஏற்பட்ட விபத்தில் தாய் இறந்து விடுகிறார். அனாதரவாக இருக்கும் மகன் அதே சென்ட்ரல் ஸ்டேஷனில் யாருமற்று தனது வாழ்நாட்களை கழிக்கின்றான். அவனை முதலில் ஒரு சிறுவர் நிலையத்துக்கு டோரா விற்று விடுகிறாள். பின்னர் ஏற்பட்ட மனமாற்றத்தால் அவனை அழைத்துக் கொண்டு அவனது தந்தையை தேடி பயணமாகின்றார். டோரா ஒரு வயதான, தனிமையில் வாழும், கடினமான, அடிக்கடி மாற்றமடையும் குணம் கொண்ட ஒரு பெண். அவரது முகத்தில் ஏமாற்றத்தின் சோகத்தை காணலாம். யாரோ ஒரு சிறுவனுடன் ஒரு நம்பிக்கையற்ற பயணத்தை மேற்கொள்கின்றார். நம்பிக்கையற்ற பயணம் நம்பிக்கையை டோராவுக்கு கொடுக்கிறது. சிறுவனின் தந்தையை தேடுவது தனது தந்தையை தேடுவது போல உணர்கிறார். சிறுவனின் ஒன்றுவிட்ட சகோதரர்களை கண்டுபிடித்த பின்னர் ஒரு புதிய குடும்பம் சிறுவனுக்கு கிடைக்கிறது. டோரா தனது வாழ்வின் இருப்புக்கான காரணத்தை உணர்கின்றார். நிறை உணர்வை பெறுகின்றார். படம் நம்பிக்கையின் குறிப்பில் முடிகின்றது. பிரேசில் மக்களும் நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். வோல்டர் சலெஸ் நிலத்தை உருவகப்படுத்துவது இப்படத்தில் முக்கியமானது. மலையின் உச்சியில் சிறுவனும் டோராவும் நிற்கின்றனர். நிலம் மேலும் கீழும் நீண்டு பரந்ததாகவும் தனிமையாகவும் காட்சியளிக்கிறது. அது முழுமையானதாகவும் வளமானதாகவும் மாறுகிறது. அர்த்தம் அமைதி, பாரம்பரியம், அழகு, நம்பிக்கையால் நிரம்பி வழிகிறது. மோட்டார் சைக்கிள் டைரிஸ் வோல்டர் சலெஸின் மிகவும் குறிப்பிடத்தக்க படம். தமிழில் இப்படம் பற்றிய பல பதிவுகள், கட்டுரைகள், ஆய்வுகள் வெளிவந்துள்ளன. சேகுவேராவின் குறிப்புகளில் இருந்து நம் படத்தை இயக்கியுள்ளார் வோல்டர் சாலெஸ். சேகுவேரா மருத்துவக் கல்லூரியில் படித்த காலத்தில் ஒரு வருடம் ஓய்வெடுத்துக் கொண்டு தனது நண்பனுடன் தென் அமெரிக்காவின் சில நாடுகளுக்கு பயணிக்கின்றார். இவர் 1950இல் 4500 கிலோமீட்டர் தென் அமெரிக்க நாடுகளிடையே பயணித்துள்ளார். 1951இலும் இவ்வாறு பயணித்துள்ளார். இவரது நோக்கங்களில், பார்வைகளில் இப்பயணங்களே மாற்றங்களை ஏற்படுத்தின. சேகுவேரா என்ற உலகின் சிறந்த புரட்சியாளனை இப்பயணங்களே உலகுக்கு கொடுத்தன. வால்டர் சாலெஸ் சேகுவேராவாகவே பயணித்துள்ளார். வால்டர் சாலெஸ் 15 வயதிருக்கும் போது பிரேசிலுக்கு திரும்பி ரியோவில் வாழ்ந்தார். சலேஸின் சக வகுப்பறை தோழி ருபென்ஸ் பைவாவின் மகள். ருபென்ஸ் பைவாவின் வீட்டுக்கு அடிக்கடி சென்று வருபவர். ஐந்தா எஸ்தௌ அக்கி போர்த்துகேச மொழியில் எழுதப்பட்ட சுய வரலாறு. இதனை எழுதியவர் ருபென்ஸ் பைவாவின் மகன். 2015ஆம் ஆண்டில் வெளிவந்த இந்த நூலை வாசித்த பின்னர் வால்டர் சாலெஸ் இதனை திரைப்படமாக எடுக்க விரும்பினார். இதற்கு இவர் எடுத்த காலம் 7 வருடங்கள். 7 வருடங்களில் பிரேசிலில் பல அரசியல் மாற்றங்கள் நடைபெற்று முடிந்திருந்தது. இக்காலம் மற்றும் அரசியல் மாற்றங்கள் இப்படத்தின் அவசியத்தை வால்டர் சாலஸுக்கு ஏற்படுத்தின.
யார் இந்த ருபென்ஸ் பைவா? ருபென்ஸ் பைவா ஒரு பொறியியலாளர். இவர் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்ற காலங்களிலேயே பொது வாழ்க்கையில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஓ பெட்ரோலியோ என்னோசோ, ஆயில் is ours போன்ற அமைப்புகளுடன் இணைந்து செயற்பட்டார். 1946 பிரேசிலின் எண்ணெய் வளத்தில் வெளிநாடுகளும் முதலீடு செய்யலாம் என்று கொண்டுவரப்பட்டது. எண்ணெய் எங்களுக்கானது என்ற அமைப்பு இதற்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டது. 1962 பிரேசிலின் தொழிலாளர் கட்சியின் சார்பாக காங்கிரசுக்கு தேர்வானார். அமெரிக்காவில் இருந்தது போல அங்கும் சிவப்பு அச்சம் இருந்தது. 1962 ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை பின்வருமாறு அமெரிக்காவின் அச்சத்தை வெளிப்படுத்தியிருந்தது. எதிரிகள் தோற்கடிக்கப்படாவிட்டால் பிரேசில் கம்யூனிஸ்ட் கட்டுப்பாட்டின் கீழ் சறுக்கிச் செல்லும் அபாயத்தில் உள்ளது. எதிரிகள் என்பது பிரேசிலின் தொழிலாளர் கட்சியையே குறித்துச் சொல்லப்பட்டது. 1964 இராணுவ ஆட்சி ஏற்பட்ட பின்னர் ருபென்ஸ் பைவா உட்பட்ட பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றனர். ருபென்ஸ் பைவாவும் யுகோஸ்லாவியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் சிறிது காலம் தங்கியிருந்தார். பின்னர் நாடு திரும்பிய ருபென்ஸ் பைவா தனது பொறியியலாளர் நிறுவனத்தை நடத்தி வந்தார். அத்துடன் அரசியல் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டார். சபலோ மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பரபரப்பான மக்கள் மத்தியில் அதிகம் தெரியப்பட்ட சிவில் என்ஜினியர், சிறந்த பேச்சாளர், ஜனாதிபதியின் கட்சியில் வளர்ந்து வரும் நட்சத்திரமாக உருவெடுத்தார். ஜூன் 1964 ஒரு ரகசிய அமெரிக்க அறிக்கை பைவாவை இடதுசாரி தீவிரவாதி என்று கருத்து வெளியிட்டிருந்தது. நாடு சர்வாதிகார அடக்குமுறைக்குள் வெகு தீவிரமாக சென்றபோதும் ருபென்ஸ் பைவா அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடாதிருந்தார். ருபென்ஸ் பைவா குடும்பத்தின் துயரம் நிறைந்த வரலாற்றை திரைப்படமாக்க விரும்பினார். ருபென்ஸ் பைவாவின் துணைவியாரும் 5 குழந்தைகளின் தாயாருமான யூனஸ் பைவாவினை மையப்படுத்தி அதே சமயம் பிரேசிலின் இராணுவ ஆட்சியின் கொடூரத்தை வெளிப்படுத்தி அடுத்து வரும் சந்ததிகளுக்கு ஒரு பாடமாக்கவும் விரும்பினார். திரைப்படமாக்க எடுத்த 7 வருடங்களில் பிரேசிலின் நிலை இப்படத்தில் I am still ஹியரின் அவசியத்தை வோல்டர் சலசுக்கு வலியுறுத்தியது. இவ்வாறான படங்கள் பிரேசிலில் மட்டுமல்ல, உலகெங்கும் உரையாடலை ஏற்படுத்தியது. அர்ஜென்டினாவிலும் இராணுவ ஆட்சி நடைபெற்றுள்ளது. பல நாடுகள் இராணுவ ஆட்சிக்குட்பட்டிருந்தன. தற்போதும் சில நாடுகள் இராணுவ ஆட்சியில் உள்ளன. அர்ஜென்டினா இராணுவ ஆட்சி பற்றி அர்ஜென்டினா 1985 திரைப்படம் பதிவு செய்துள்ளது. 1970 கிறிஸ்துமஸை ஒட்டிய நேரம், கடற்கரையோர பைவா வீடு, சூடான இசை மற்றும் கலை நிறைந்த திறந்த மற்றும் அழைக்கும் எப்போதும் குடும்ப நண்பர்களால் நிரம்பியிருக்கும். வசிக்கும் பணிப்பெண்ணான ஜேசே குழந்தைகளுக்கு 3வது பெற்றோரை போன்றவர். வீட்டின் இணக்கமான குழப்பங்களுக்கு மத்தியில் அவர்களை தரையிறக்கி கவனித்துக் கொள்கிறார். ருபென்ஸ் பைவாவின் வீட்டில் எப்போதும் மனிதர்கள் நிறைந்து காணப்படுவார்கள். நடனம், பாட்டு, அளவற்ற உணவு, அளவற்ற நட்பு, அத்துடன் அளவற்ற அரசியலும் நிறைந்த வீடு. தெரு நாயையும் தங்களது வீட்டு நாயாக வளர்க்கும் அன்பு நிறைந்த குடும்பம்.
ருபென்ஸ் பைவா தனது பிள்ளைகளுடனும் துணைவியாருடனும் மிகவும் நெருக்கமான அன்பான உறவை பேணுகின்றார். தனது மகனுடன் இரவு பூஸ்போல் விளையாடுவது, இரவு உணவின் பின்னர் குடும்பத்தை ஐஸ்கிரீம் சாப்பிட அழைத்துச் செல்வது போன்ற காட்சிகள் ருபென்ஸ் பைவாவுக்கு குடும்பத்தின் மீதான பற்றுதலை வெளிப்படுத்துகின்றன. ருபென்ஸ் இராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட பின்னர் அவரது இரண்டாவது மகள் தனது சிறிய தங்கையாரின் மடியில் தூங்குகிறார். இது ருபென்ஸ் பைவா பிள்ளைகளுக்கிடையிலும் நல்லுறவையும் அன்பையும் ஏற்படுத்துவதன் அவசியத்தை அவர்களுக்கு ஊட்டியதை வெளிப்படுத்துகிறது. அதே சமயம் இக்காட்சி மூலம் ருபென்ஸ் பைவாவின் குடும்பம் எவ்வாறான ஒரு இக்கட்டான மோசமான சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது என்பதையும் வெளிப்படுத்துகிறது. வால்டர் சலேஸ் இப்படத்தை ருபென்ஸ் பைவாவின் துணைவியார் யூனெஸ் பைவாவின் வாழ்க்கையினூடாகவே காட்சிப்படுத்துகின்றார். பிரேசில் இராணுவ ஆட்சியின் கொடூரத்துக்கு மாற்றம் பெறுவதை வால்டர் சலேஸ் ருபென்ஸ் பைவாவின் மூத்த மகள் வெளியில் சென்றுவிட்டு நண்பர்களுடன் திரும்பும் போது அவர்களை மறைத்து இராணுவம் சோதனை போடும் முறையில் இருந்து ஆரம்பிக்கின்றார். இராணுவ மயமாக்கப்பட்ட சமூகத்தின் வெளிப்படையான அறிகுறிகளை யுனெஸ் பைவா கவனிக்கும் ஒவ்வொரு முறையும் யுனெஸ் பைவாவுக்கு ஒரு தெளிவான முன்னறிவிப்பு உள்ளது. வானத்தின் குறுக்கே ஹெலிகாப்டர் வெட்டுவது, தாழ்வாக பறக்கும் இராணுவ ஹெலிகாப்டர் பைவா குடும்பம் மணலில் ஓய்வெடுக்க முயற்சிக்கும் போது கடற்கரையை கடந்து வேகமாக செல்லும் துருப்பு தொடரணி போன்றவற்றினூடாக வெளிப்படுத்துகின்றார். ருபென்சினுடைய நடவடிக்கைகள் பல புதிராகவே உள்ளன. இரவு நேர தொலைபேசி அழைப்புகள் அவரது வீட்டு வாசலில் தோன்றும், ஆனால் அவரது வீட்டுக்குள் நுழையாத கண்ணுக்கு தெரியாத நபர்களுடன் பரிமாறிக்கொள்ளப்பட்ட பாசல்கள் மற்றும் நண்பர்களுடனான அமைதியான உரையாடல்களின் துண்டுகள் மூலம் அவர் தனது குடும்பத்தில் இருந்து எதையோ மறைத்து வைத்திருப்பது தெளிவாகிறது. 1971ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் நாள் பிரேசிலின் தலைநகரம் வெப்ப அலைகளால் சூடாகிக் கொண்டிருந்தது. கடற்கரையை பார்த்த வண்ணம் இருந்த வீட்டை இரண்டு இரும்பு கரங்கள் தட்டின. ஒரு சில நிமிடங்களின் பின்னர் வீட்டின் கதவு திறக்கப்பட்டது. உள்ளே புகுந்த இரும்பு கரங்கள் கொண்ட மனிதர்கள் தங்களை பிரேசிலின் விமானப்படை அதிகாரிகள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டனர். ரூபென்ஸ் பெய்ரோட் பைவாவை சிறு விசாரணைக்கு அழைத்துச் செல்லவுள்ளதாக தெரிவித்தனர். ரூபென்ஸ் பைவாவின் துணைவியார் எப்பொழுது திரும்பி வருவீர்கள் என்று கேட்டதற்கு மதிய உணவுக்கு வந்து விடுவேன் என்று பதிலளித்துள்ளார். ஆனால் அவர் அதன் பின்னர் திரும்பவில்லை. மறுநாள் ருபென்ஸ் பைவாவின் மனைவியும் அவரது 15 வயது மகளும் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இவர்களை அழைத்துச் சென்ற இடம் பிரேசிலின் ராணுவ ஆட்சியின் விசாரணைகளுக்கான சித்திரவதை கூடம். ருபென்ஸ் பைவாவின் துணைவியார் 12 நாட்கள் விசாரிக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். மகள் 2 நாட்களின் பின்னர் விடுதலையானார். ராணுவ ஆட்சியின் பின்னர் நடைபெற்ற விசாரணைகளின் போது ருபென்ஸ் பைவா கைது செய்யப்பட்ட மறுநாளே சித்திரவதைக்குள்ளாகி இறந்து விட்டார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை ருபென்ஸ் பைவாவின் உடல் கண்டெடுக்கப்படவில்லை.
யூனிஸ் மகள் எலினாவும் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டனர். போலீஸ்காரரின் பின் இருக்கையில் அவளும் எலியானாவும் அடர்ந்த ராணுவ தளத்துக்கு வருவதற்கு முன்பு கருப்பு தலையை மூடிய அங்கிகளை அணியச் சொல்கிறார்கள். யூனிஸிடம் ருபென்ஸ் பாய்வாவின் நெருக்கமானவர்களை அடையாளம் காட்டச் சொல்லி வற்புறுத்துகிறார்கள். மகள் மறுநாள் விடுவிக்கப்பட்டார். ஆனால் யூனிஸ் 12 நாட்களின் பின்னரே விடுவிக்கப்பட்டார். யூனிஸ் தனது குழந்தைகளை ஐஸ்கிரீம் சாப்பிட அழைத்துச் செல்லவிருக்கும் வேளையில் தனது கணவரின் மரணச் செய்தி அவளுக்கு கிடைக்கிறது. தனது குழந்தைகள் இனிப்பு வகைகளை அனுபவிக்கும் போது யூனிஸ் அங்கே சூழவிருந்த மற்ற மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களை பார்த்து தனது பழைய வாழ்க்கை போய்விட்டது என்று நினைக்கும் கணம் யூனிஸ் அமைதியான உறுதியை காட்டுகிறார். அதே நேரத்தில் தனது குழந்தைகளுக்காக தொடர்ந்து வாழ வேண்டும் என்று யூனிஸ் உறுதி பூணுகிறார். யூனிசுடைய குடும்பம் இப்போது யூனிஸை சார்ந்துள்ளது. இப்படத்தில் யூனிஸாக பெர்னாண்டா டோரேஸ் மிக சிறப்பாக நடித்துள்ளார். யூனிஸுக்கு திடீர் பணச்சிக்கல் ஏற்படுகிறது. வங்கியில் பணம் உள்ளது, ஆனால் அதனை எடுப்பதற்கு ருபென்ஸ் பைவாவின் கையொப்பம் தேவை, அல்லது அவர் இறந்து விட்டார் என்ற மரணச் சான்றிதழ் தேவை. இக்கட்டத்தில் தமிழர்கள் உட்பட காணாமற் போனவர்களின் குடும்பங்களை நினைக்க வேண்டியுள்ளது. ஒரு சிறு காணித்துண்டு விற்பதானாலும் மரணச் சான்றிதழ் தேவை. ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு துணைவர் இறந்து போனார் அல்லது கொல்லப்பட்டு விட்டார் என்பதனை விட அந்த மரணச் சான்றிதழே முக்கியமாகப்படுகின்றது. அண்மையில் டொரண்டோவில் இரு பெண்களை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒருவரின் கணவர் முள்ளிவாய்க்காலில் காணாமற் போனவர். இன்னமும் மரணம் உறுதிப்படுத்தப்படவில்லை. மற்ற பெண்மணியின் கணவர் முகவர்கள் மூலம் கப்பலில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றவர். 19 ஆண்டுகளாக திரும்பவில்லை, தொடர்பும் இல்லை. நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றார். திடீர் என ஏற்படும் சம்பவம் ஒரு குடும்பத்தை எவ்வாறு பாதிக்கின்றது? இறுதியாக யூனிஸ் தனது சொந்த ஊரான சபாலோவுக்கு செல்கின்றார். அங்கு அவரது பெற்றோர் உள்ளனர். ரியோவை தமது சொந்த நிலமாக நினைக்கும் ருபென்ஸ் பைவாவின் பிள்ளைகளுக்கு மோசமான உளவியல் சிக்கலை இது ஏற்படுத்துகிறது. புலம்பெயரும் பொழுது பிள்ளைகளின் உளவியலை நாங்கள் கவனத்தில் கொள்வதில்லை. வால்டர் சலேஸ் ஒவ்வொரு கணத்தையும் மிகவும் நுணுக்கமாக சமூக அக்கறையுடன் வெளிப்படுத்துகின்றார். படம் 1996க்கு நகர்கிறது. இப்போது யூனிஸ் பைவா பிரேசிலின் பூர்வீக விவகாரங்களில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற வெற்றிகரமான வழக்கறிஞர், உலக வங்கி மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆலோசகர். ருபென்ஸ் பைவா போல காணாமற் போன பலரின் குடும்பத்துக்காக போராடுகின்றார். 1985இல் முடிவடைந்த சர்வாதிகாரத்தால் அழிக்கப்பட்ட தனது கணவருக்கும் ஆயிரக்கணக்கான மற்றவர்களுக்கும் ஓரளவு நீதி கிடைக்க அயராது உழைத்தார். இறுதியாக 25 ஆண்டுகளின் பின்னர் யூனிஸ் பைவாவுக்கு ஒரு சான்றிதழை பிரேசில் அரசு வழங்கியது. அது அவரது காதல் கணவர் மற்றும் அவரது 5 பிள்ளைகளின் தகப்பனான ருபென்ஸ் பைவாவின் மரணச் சான்றிதழாகும். படம் மீண்டும் 2014க்கு நகர்கிறது. இப்போது யூனிஸ் பைவா ஒரு வயதான பாட்டி.
யூனிஸாக நடித்த பெர்னாண்டோ டோரஸின் தாய் பெர்னாண்டோ மொண்டனேக்ரோ நடித்துள்ளார். இவர் வோல்டர் சலஸின் சென்ட்ரல் ஸ்டேஷனில் டோராவாக நடித்துள்ளார். யூனிஸ் பைவா அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். தனது பேரப்பிள்ளைகள் சூழ வாழ்கின்றார். அவரது குடும்பம் மகிழ்ச்சியாக உள்ளது. வீடு அமைதியாக நிறைவான மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறது. ஒரு கதிரையில் அமர்ந்து தொலைக்காட்சியை பார்த்தவாறு யூனிஸ் பைவா உள்ளார். தொலைக்காட்சியில் ராணுவ ஆட்சியில் நடைபெற்ற வன்முறைகளை விசாரிக்கும் தேசிய விசாரணை குழு தீவிரமாக செயற்படுவதாகவும் அதனை ஜனாதிபதி டில்மா ரூசெஃப் மேற்பார்வை செய்வதாகவும் செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். டில்மா ரூசெஃப் முன்னாள் கொரில்லா போராளி, கொலினா பிரேசிலிய மார்க்சிய கொரில்லா அமைப்புடன் இணைந்து செயற்பட்டவர். 2024ஆம் ஆண்டு தனது குடும்பத்தின் சோதனையை பற்றிய ஒரு நேர்காணலில் ருபென்ஸ் மற்றும் யூனிஸின் ஒரே மகனும் திரைப்படத்தை அடிப்படையாக கொண்ட புத்தகத்தின் ஆசிரியருமான மார்செலோ ருபென்ஸ் பைவா தனது தாயும் சகோதரியும் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் ருபென்ஸ் அவர்களின் முன்னிலையில் சித்திரவதை செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவோ அல்லது அவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை பார்க்கும்படி கட்டாயப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவோ என்று கூறினார். ருபென்ஸ் பைவா எவ்வாறு கொல்லப்பட்டார் மற்றும் எப்போது கொல்லப்பட்டார் என்பதனை பிரேசிலில் இருந்த அமெரிக்க அதிகாரிகளுக்கு தெரியும். அவர்களில் ஒருவரது குறிப்பில் விசாரணையின் போது மாரடைப்பால் அல்லது வேறு காரணங்களால் இறந்திருக்கலாம் என்று எழுதப்பட்டுள்ளது. பிரேசிலிய அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ கதை என்னவென்றால், ஆயுதமேந்திய இடதுசாரி தோழர்களால் ருபென்ஸ் பாதுகாப்பு படைகளிடமிருந்து எடுக்கப்பட்டு பின்னர் போரில் கொல்லப்பட்டார். கடந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு அட்டூழியத்தை மீண்டும் சொல்கின்றோம் என நினைத்தே இப்படத்தை ஆரம்பித்தோம். ஆனால் அது நமது நிகழ்காலத்தின் பிரதிபலிப்பாக உள்ளது என்பதனையும் நாங்கள் உணர்ந்துள்ளோம் என இயக்குநர் வோல்டர் சாலிஸ் குறிப்பிட்டுள்ளார். என்ன நடந்தது என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த சக்திகளுக்கு எதிராக தள்ளுவதற்கு மறதியை தவிர்க்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக சினிமா இருக்க முடியும். நினைவாற்றல் இல்லாத நாடு எதிர்காலம் இல்லாத நாடு. ஆனாலும் படம் பெர்னாண்டோ ஹென்ரிகே கார்டோசோவை குறிப்பிட தவறிவிட்டது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் கோரிக்கைகளின் பேரில் சர்வாதிகாரத்தின் போது ஏற்பட்ட இறப்புகள், காணாமற் போதல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு அரசின் பொறுப்பை அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்ட சட்டத்தை கார்டோசோ ஆதரித்தார். கார்டோசோ 1995 முதல் 2003 வரை பிரேசிலின் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர். இவர் ருபென்ஸ் பைவாவின் நெருக்கமான நண்பர். ருபென்ஸ் பைவா 1962 தேர்தலில் வெற்றி பெற பல வழிகளில் உதவியவர். கார்டோசோ அடிப்படையில் ஒரு பேராசிரியர். இராணுவ ஆட்சியின் போது வெளிநாடுகளில் வாழ்ந்தவர். சட்டத்தை கையெழுத்திடும் அல்லது உறுதிப்படுத்தும் நிகழ்வின் போது ருபென்ஸ் பைவாவின் இறப்பால் இன்று வரை நான் வேதனைப்படுகின்றேன் என்று உரையாற்றியிருந்தார். I am still here 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த வெளிநாட்டு திரைப்படமாக ஒஸ்கார் விருதை பெற்றது. அது மட்டுமல்லாமல் வெனிஸ் உட்பட பல திரைப்பட விழாக்களில் விருதுகளை பெற்றுள்ளது. 2024ஆம் ஆண்டு டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட குறிப்பிடத்தக்க படம் இது.
பிரேசிலின் இராணுவ புரட்சியின் விளைவுகளை பற்றி பல படங்கள் வெளிவந்துள்ளன. இப்படம் எம்முடன் நெருக்கமானது. இன்று எமது மக்கள் மத்தியில் காணாமற் போனவர்கள் ஒரு மிக உக்கிரமான பிரச்சனையாகும். ரிச்சர்ட் டி சொய்சா, ரூபென்ஸ் பைவா போன்றே அழைத்துச் செல்லப்பட்ட ஒரு பத்திரிகையாளர். இவர் ஹெலியில் இருந்து தூக்கி எறியப்பட்டது போல பிரேசிலும் அர்ஜென்டினாவிலும் நடைபெற்றுள்ளன. வெள்ளை கொடி காட்டிச் சென்றவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை உலகம் அறியும். இலங்கை அரசுகள் அதனை அறிவிக்க மறுக்கின்றன. காணாமற் போனவர்கள் பற்றிய தமிழ் படைப்புகள், குறிப்பாக திரைப்படைப்புகளில் ரஞ்சித் ஜோசப் தவிர்ந்த மற்றைய படைப்பாளிகள் அதன் பின்னால் உள்ள நுண் அரசியலை பேச தயங்குகிறார்கள். I am still here மூலம் சலிஸ் ஒரு இராணுவ அடக்குமுறை ஜனநாயகத்தை புதைத்து மக்களின் சுதந்திரங்களை பறித்து செயற்படுகின்றது என்பதை பதிவு செய்துள்ளார். ஒரு அரசாங்கம் அதன் குடிமக்கள் மீது போரை அறிவிக்கும் போது என்ன நடைபெறுகின்றது என்பதை உறைய வைக்கும் சித்திரமாக வெளிப்படுத்தியுள்ளார். நன்றி.